அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலே படிக்கின்ற அரசு பள்ளிகளில் படிக்கின்ற, அதுவும் ஆரம்ப பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்காக அவர்களுடைய பசியை போக்க வேண்டும், அவர்கள் பள்ளிக்கு வந்து படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அந்த குறை இருக்கக்கூடாது என்கின்ற உன்னத நோக்கத்தோடு துவக்கி வைக்கப்பட்ட திட்டம்தான் காலை உணவு திட்டம். இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே முன்னோடி திட்டம். இன்றைக்கு அரசு உதவி பெறுகிற பள்ளிகளைச் சேர்ந்த ஆரம்ப பள்ளியைச் சேர்ந்த அந்த நிர்வாகத்தினர் எங்களுடைய பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறுகிற தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டத்தை தந்திருக்கிறார். ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த திட்டம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திட்டம் என்பது இப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், இது நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே அறிவிக்காத ஒரு திட்டம். இருந்தாலும் இது அத்தியாவசியமான திட்டம் என்பதை உணர்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எத்தனை கோடி ரூபாய் செலவானாலும் பரவாயில்லை, அந்த இளம் சிறார்களுடைய பசிப்பிணியை போக்குவது தன்னுடைய தலையாய கடமை என்கின்ற உணர்வோடு இந்த திட்டத்தை தந்திருக்கின்றார். அரசின் நிதிநிலைக்கு ஏற்பத்தான் இது விரிவுபடுத்தப்படுமா முடியாதா என்பதையெல்லாம் அரசின் நிதிநிலையை பொறுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் முடிவு செய்வார்.
அதே மாதிரி ஆளுநர் ஆர் என் ரவி என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனம் இல்லாத இந்தியாவை பார்க்கவே முடியாது, இஸ்லாமிய படையெடுப்பின் போது வந்து இந்து மடங்கள்லாம் அழிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஆளுநர் வந்து ரவி அவர்கள் தனக்கு ஏற்றாற்போல், இடத்துக்கு ஏற்றாற்போல், சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் எல்லாம் பேசக்கூடியவர். அவர் இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு, இன்றைய வரலாறு என்றெல்லாம் பேசுவார். அவர் பேசுகின்ற வரலாற்றை பற்றிலாம் தமிழ்நாடு மக்கள் காது கொடுத்து கேட்பதில்லை. அதையெல்லாம் இன்றைக்கு அவர்கள் விட்டு விட்டார்கள். எனவே ஆளுநர் எதை பற்றி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், அதை பற்றி தமிழக மக்களுக்கு கவலை இல்லை.
பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நேற்று திருவேங்கடம் கொலை வழக்கில் திமுகவினருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது எவ்வளவு வேகமாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடித்திருக்கிறோம். திருவேங்கடத்தினுடைய அந்த என்கவுண்டர் மூலமாக ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. அது உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். அதிலே அந்த சம்பவம் எப்படி நடைபெற்றிருக்கிறது, யார் யாரெல்லாம் அந்த சம்பவத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவான காட்சிகளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அதிலே திமுக புள்ளிகளை எங்கே ஒன்று வந்து சேர்க்க முடியும்? இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டத்திலே யார் உண்மையான குற்றவாளிகளோ அவர்களை நாங்கள் கைது செய்து இன்றைக்கு சட்டத்தின் முன் நிறுத்தி இருக்கின்றோம். இதற்கு பின்னணியில் யார் இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விட்டுக் கொடுக்க மாட்டார். அது எங்கள் கட்சியாக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும். நிச்சயமாக ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லுகிறோம், உண்மை குற்றவாளிகள் என்று சொல்லுகிற பொழுது இந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே தெரியும். இது பின்னணியில் யார் தூண்டி விட்டுருக்காங்கன்னா அவங்க தான் சொல்லணும். அப்படி சொன்னாங்கன்னா அதை பற்றி பிறகு விரிவாக ஆலோசனை செய்வோம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான விமர்சனங்கள் சொல்லிக்கிட்டு வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அரசுடைய நாடகம் தான், அதாவது உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான திமுக அரசின் நாடகம் தான் இந்த திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது இது நாடகம் அப்படி என்று சொன்னால் அந்த வீடியோ காட்சி நாடகமா?
அந்த வீடியோவை எடுத்திருப்பது நாடகமா? அதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க விட வேண்டும் என்று நினைத்திருந்தால் அந்த வீடியோ காட்சியை நாங்கள் வெளியிட்டு இதுதான் உண்மை என்பதை இன்றைக்கு உலகுக்கு பறைசாற்றி இருக்க மாட்டோம். திமுக மீது பழி சுமத்துவதற்கு அவருக்கு வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் இதை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் யாருக்கும் தயவு தாட்சண்யம் காட்டாத ஆட்சி தான். அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக எங்களுடைய முதலமைச்சர் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நியாயப்படி, நேர்மைப்படி, சட்டப்படி, நீதிப்படி நடக்கக்கூடியவர்.